அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் KIRAN COACHING CENTER. இப்ப நம்ம இந்த வீடியோ எதுக்குன்னா BNSS Bharatiya Nagarik Suraksha Sanhita, அதுல வந்து பார்ட் 32 பார்க்க போறோம். மேலாய்வும் சீராய்வும் அப்படின்ற டாபிக் தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனல்ல நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது டிபார்ட்மெண்ட் கோட்டா. ஆல்ரெடி நாங்க ஓப்பனுக்கு தான் டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிருக்கோம். இது இந்த வீடியோ எதுக்குன்னா டிபார்ட்மெண்ட் கோட்டா TNUSRB 2025க்கான SI notification announcement பண்ணிட்டாங்க. இப்போ அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே பண்ணியிருப்பீங்க. அப்ளிகேஷன் என்ஓசில இருந்து எல்லாமே அந்த ப்ராசஸ் தான் பண்ணின்னு இருப்பீங்க. இப்போ படிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் அப்ளை பண்ணிட்டு தான் நான் படிப்பேன் அப்படின்னு சில பேரெல்லாம் இருப்பீங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து என்ன சொல்றோம்னா, ஒரு 80 நாள் தான் அந்த 80 டேஸ், அந்த 80 டேஸ் தான் உங்களுக்கு கணக்கு. இந்த 80 டேஸ்க்குள்ள நீங்களா ஒரு ஷெடியூலை ரெடி பண்ணி படிச்சாலும் ஓகே, அப்படி இல்லையா எதனா ஒரு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணாலும் ஓகே. எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா test batch, test must. Test இல்லாம எந்த ஒரு விஷயமும் சக்சஸ் ஆகாது. அதனால நீங்க எங்களுடைய டெஸ்ட் பேட்ச்ன்றதுல எங்க போனாலும் ஆனா கம்பல்சரி என்ன பண்ணணும், ஒரு டெஸ்ட் பேட்ச் நீங்க ஜாயின் பண்ணி தான் ஆகணும். நீங்க படிச்சுனே இருந்தா அது வேஸ்ட். அதுக்கான ப்ராக்டிஸ் உங்களுடைய, நீங்க எப்படி உங்களுடைய அளவுகோலை நீங்க தீர்மானிப்பீங்க. டெஸ்ட் போட்டு அதை கரெக்ஷன் பண்ணக்குள்ள தான் உங்களுடைய அளவுகோல் தீர்மானிக்கப்படும். அப்படி நீங்க அதை பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த நெக்ஸ்ட் டெஸ்ட்ல நாம எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலான்ற ஒரு லாஜிக்கான ஒரு ஐடியா உங்களுக்கு கண்டிப்பா தோணும். இப்ப TNUSRB department கோட்டாவை பொறுத்த வரைக்குமே நாங்க வந்து ரொம்ப ஒரு பெஸ்டான ஒரு ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் தான் கண்டக்ட் பண்ணிருக்கோம். இது வந்து ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச், முழுக்க முழுக்க ஆன்லைன். நான் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்ல குரூப் open பண்ணுவேன். உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே நான் PDF send பண்ணுவேன். ஜிகேல இருந்து மெட்டீரியல்ல இருந்து டெஸ்ட் எல்லாமே பிடிஎஃபாவே சென்ட் பண்ணுவேன். நீங்க பிரிண்ட் எடுத்து அதை என்ன பண்ணிடலாம், அழகா ரிவிஷன் பண்றதுக்கு நல்லா யூஸா இருக்கும். அது மாதிரி எங்களுடைய டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கீழே வாட்ஸ்அப் லிங்க் தரேன், அதில் ஜாயின் பண்ணுங்க. மற்ற டீட்டெயில் எல்லாமே நாங்கள் சொல்லுவோம். இதான் எங்களுடைய BNSS அதோடைய ஃபுல் PDF இதான். அதாவது எப்படி வந்து உங்களுக்கு ஒரு 38 பேஜ்லேயே நான் இதை கொடுத்துட்டேன். எல்லாமே உங்களுக்கு இருக்கும். அதாவது ரொம்ப முக்கியமான பார்ட் எது எதோ அது அதுக்கான சப்செக்ஷன்ல இருந்து அதெல்லாம் உங்களுக்கு ஒன்லைனராகவே ஒன்லைன் மாதிரியே இருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஒவ்வொரு இயலுக்கும் நாங்கள் வந்து உங்களுக்கு வீடியோவும் போடுவோம், எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோவும் போடுவோம். அதனால ரொம்ப லாபை பொறுத்த வரைக்குமே நிறைய கன்ஃபியூஷனா இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி கற்றலை விட கேட்டது நன்று. ஒரு விஷயத்தை கேட்டு அதுக்கப்புறம் படிங்க, சூப்பரா இருக்கும். எப்பயுமே ஒரு விஷயத்துல நீங்க படிக்கணும்னு இறங்கிட்டீங்க, படிக்க முயற்சி பண்ணிட்டீங்க, அப்ப அந்த எக்ஸாம் பாஸ் பண்றதுக்கு என்னென்ன வழி, அதுக்கான வழியை மட்டும்தான் நீங்க தேடணும் அவசரம். ஓகே, அதே இருக்கு பாருங்க. இயல் 32 மேலாய்வும் சீராய்வும் அப்படின்னு பிரிவு 436ல இருந்து 445 வரைக்கும், 436ல இருந்து 445 வரைக்கும் இயல் 32 பத்தி சொல்லுது, மேலாய்வும் சீராய்வும். இப்ப 436 பாருங்க. உயர் நீதிமன்றத்தின் மேலாய்வு முடிவுக்கு அனுப்பி வைத்தல்.
புரியுதுங்களா? இப்ப ஒரு ரெஃபரன்ஸுக்கு வந்து ஹைகோர்ட்டுக்கு என்ன பண்றாங்க, அனுப்புறதை பத்தி சொல்றாங்க. ஒரு ரெஃபரன்ஸுக்கு ஹைகோர்ட்டை பத்தி அனுப்புறதை சொல்றது தான் 436. இப்ப 436 445 மேலாய்வும் சீராய்வும் அப்படின்ற ஒரு செக்ஷன் மட்டும் உங்களுக்கு கிளியரா தெரிஞ்சாலே போதும். மீதி இந்த செக்ஷன் அப்படியே நீங்க ஒரு லாஜிக்கா வச்சீங்கன்னா வந்துடும். இப்ப பாருங்களேன், இப்ப ஹைகோர்ட்டுக்கு வந்து முடிவுக்கு அனுப்புறாங்க, ஹைகோர்ட்டுக்கு முடிவுக்கு அனுப்புறாங்கன்னு 436 சொல்லுது. அது உள்ள அந்த அளவுக்கு ஒண்ணும் கிடையாது. அதே 437 பாருங்க, உயர் நீதிமன்றத்தின் தீர்மானத்தின்படி வழக்கை முடிவு செய்தல். புரியுதா? ஹைகோர்ட்டுடைய தீர்மானம், கேஸை டிஸ்போசல் பண்றது, அதை சொல்றது தான் என்னது 437. அப்போ என்ன பண்றாங்க, ஹைகோர்ட்டுக்கு வந்து மேலாய்வுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப ஹைகோர்ட் என்ன பண்ணுது, அந்த வழக்கை முடிவு பண்ணுது, முடிவு செய்யுது, அவ்வளவுதான். இது மாதிரி ஒரு கோர்வையா நீங்க ஆர்டர்ஸா வச்சீங்கன்னா ஈஸியா ஞாபகம் வந்துடும். இப்ப 437ன்றது என்னது, ஹைகோர்ட்டு தீர்மானத்தின்படி என்ன பண்றாங்க, கேஸை டிஸ்போசல் பண்றாங்க. இப்ப 438 பாருங்க, சீராய்வு அதிகாரங்களை செலுத்துவதற்காக, சீராய்வு அதிகாரங்களை செலுத்துவதற்காக வழக்கு கட்டுகளை அனுப்ப கோருதல். ஒரு சீராய்வு, இப்ப சீராய்வு கேஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அதோடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் அனுப்பி வைக்க சொல்லுவாங்க. அது மாதிரி சீராய்வு அதிகாரங்களை செலுத்துவதற்காக வழக்கு கட்டுகளை அனுப்ப கோருதல், அது என்ன சொல்லுது, 438 சொல்லுது. இப்ப 3 செக்ஷன் மட்டும் நான் சொல்றேன் பாருங்க. ஹைகோர்ட்டுக்கு என்ன பண்றாங்க, மேலாய்வுக்காக முடிவு எடுக்கிறதுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப ஹைகோர்ட் என்ன பண்ணுது, அந்த கேஸை டிஸ்போசல் பண்ணுது. அதுக்கப்புறம் அந்த கேஸை டிஸ்போசல் பண்ணிச்சா அதுக்கப்புறம் என்ன பண்ணுதுன்னா அந்த சீராய்வை பார்த்து இந்த கேஸ் சம்பந்தமான ரெக்கார்டுங்களை அனுப்புங்க அப்படின்னு கேக்குறாங்க. இந்த 3 அப்படியே ஒரு கோர்வையா வருதா, அது மாதிரி தான் வச்சுக்கணும். பிரிவு 439 பாருங்க, பரிசீலனை செய்ய கட்டளை இடுவதற்குள்ள அதிகாரம். இப்ப பரிசீலனை செய்ய கட்டளை இடுவதற்குள்ள அதிகாரம், அதை பத்தி சொல்றது எதுனா 439. அதாவது ஒண்ணு கிடையாது, இப்ப ஹைகோர்ட் ஜட்ஜியோ இல்ல செஷன்ஸ் கோர்ட் ஜட்ஜியோ அவங்க வந்து என்ன பண்ணலாம், பரிசீலனை செய்யறதுக்கு தலைமை நீதித்துறை நடுவரோ அல்லது அவங்களுக்கு கீழ் அமைந்த நடுவர்கிட்ட என்ன பண்ணலாம், அவங்க உத்தரவு பிறப்பிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பரிசீலனை செய்ய கட்டளையிடுவதற்குள்ள அதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு யாரு கீழே உத்தரவிடலாம்னு சொல்லுவாங்க. இப்ப இதை சொல்லுங்க. அதே மாதிரி ஒரு குற்றச்சாட்டுல இருந்து ஒருத்தனை விடுவிக்கப்பட்ட ஒருத்தனுடைய வழக்கை வந்து பரிசீலனை செய்வதற்கு இந்த பிரிவின் கீழ் ஏன் நீங்க வந்து உத்தரவு பிறப்பிக்க கூடாது அப்படின்னு ஒரு காரணம் காட்டுற மாதிரி அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டு இருந்தா அந்த உத்தரவு பிறப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீதிமன்றம் எதுவும் பிறப்பிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அது 439. அப்ப பரிசீலனை செய்ய கட்டளையிடுவதற்குள்ள அதிகாரம் பத்தி சொல்லுது. அடுத்தது 440 பாருங்க, அமர்வு நீதிபதியின் சீராய்வு அதிகாரம். அமர்வு நீதிபதியின் சீராய்வு அதிகாரம் அதை பத்தி சொல்றது எதுனா 440.
ஒரு ஹைகோர்ட்டை எப்பெல்லாம் என்ன எதனா ஒரு விஷயத்துல சொல்றாங்களோ அதை செஷன்ஸ் கோர்ட்டுக்கும் அது பொருந்தும் அப்படின்னு சொல்றாங்க. ஹைகோர்ட்டுக்கு என்னென்ன உத்தரவு சொல்ல வருதோ அது செஷன்ஸ் கோர்ட்டும் அந்த உத்தரவு என்ன பண்ணணும், அதை வந்து ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? அப்ப அமர்வு நீதிபதியின் சீராய்வு அதிகாரங்கள். இப்ப அமர்வு நீதிபதி முன்னாடி வந்து யாருன்னா ஒருத்தவங்க வந்து அவங்களோ இல்ல அவர் சார்பா யாராவது சீராய்வு விண்ணப்பம் வந்து தாக்கல் பண்றாங்கன்னு வச்சுங்க. அந்த தாக்கல் பண்றவருடைய சம்பந்தமா அமர்வு நீதிபதி தான் செய்யும் முடிவு தான் இறுதி முடிவு. புரியுதுங்களா? அதாவது ஒண்ணும் கிடையாது, ஒரு செஷன்ஸ் ஜட்ஜுக்கு முன்னாடி யாருன்னா ஒருத்தவங்க வந்து ஒரு சீராய்வு விண்ணப்பம் வந்து தாக்கல் ஒரு மனு வந்து பெட்டிஷன் போடுறாங்க, அவங்களோ இல்ல அவங்க சார்பா யாருன்னா ஒருத்தவங்க போடுறாங்கன்னு வச்சுங்க, அதை வந்து செஷன்ஸ் ஜட்ஜு தான் முடிவு பண்ணணும். புரியுதுங்களா? அது அவரு எதனா ரிஜெக்ட் பண்ணிட்டாரு இல்ல எதனா சொல்லிட்டாரு அப்படின்னா அதை எதிர்த்து மேற்கொண்டு எந்த ஒரு நீதிமன்றத்துல என்ன பண்ண முடியாது, மேல்முறையீடு செய்ய முடியாது. இது ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? ஒரு செஷன்ஸ் கோர்ட் ஜட்ஜு முன்னாடி ஒருத்தன் வந்து சீராய்வு மனு தாக்கல் பண்றான், அது செஷன்ஸ் கோர்ட் ஜட்ஜு தான் அதை முடிவு பண்ணுவார். அவர் என்ன முடிவு பண்றாரோ அதான் இறுதி. அதை எதிர்த்து நீங்க வேற எந்த கோர்ட்லயும் போய், ஒரு ஹை கோர்ட்டோ இல்ல வேற எந்த கோர்ட்லயும் போய் என்ன பண்ண முடியாது, தாக்கல் செய்ய மேல்முறையீடு செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப 440ன்றது என்னது? அமர்வு நீதிபதியின் சீராய்வு அதிகாரம். 441 பாருங்க, கூடுதல் அமர்வு நீதிபதியின் அதிகாரம். இது அப்படியே தெரிஞ்சா மட்டும் போதும். கூடுதல் அமர்வு நீதிபதியின் அதிகாரம் 441. இப்ப பாருங்க, 3, 6, 7, இந்த 7 செக்ஷனை நான் ஒண்ணு அப்படியே ஒரு கோரியை சொல்றேன் பாருங்க. ஒண்ணும் கிடையாது. 436 என்ன சொல்றேன், ஹைகோர்ட்டுக்கு மேலாய்வுக்கு என்ன பண்றாங்க, முடிவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. முடிவுக்கு அனுப்பி வச்சிட்டாங்களா? அடுத்தது 437ல அந்த வழக்கை முடிவு பண்ணுது ஹைகோர்ட்டு, அந்த கேஸை டிஸ்போசல் பண்ணுது. ஹைகோர்ட் என்ன பண்ணுது, அது மேலாய்வுக்கு அனுப்புறாங்க. இந்த பாயிண்ட் தான் முடிக்கணும். மேலாய்வுக்கு அனுப்புறாங்க, அதை என்ன பண்ணுது, வழக்கை முடிவு செய்து 438 பாருங்க, சீராய்வு அதிகாரங்களை செலுத்துவதற்கு அதோடைய பவரை காட்டுறதுக்கு அந்த கேஸுடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எனக்கு கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஹைகோர்ட் என்ன பண்ணுது, கேஸுடைய ரெக்கார்டெல்லாம் கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. உடனே என்ன பண்றாங்க, 39ல பாருங்க, 39ல என்ன பண்றாங்கன்னா உடனே இதை ஏன் பரிசீலனை செய்யல அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போடுறாங்க. அவங்க பவரை காட்டுறாங்க, இதை ஏன் பரிசீலனை செய்யல அப்படின்னு ஆர்டர் போட்டு அவங்க பவரை காட்டுறாங்க. 40 பாருங்க, செஷன்ஸ் ஜட்ஜுடைய அதிகாரம், ஆனா பரிசீலனை செய்ய அதிகாரம் காட்டுறாங்களா? உடனே அமர்வு நீதிபதி எனக்கும் அந்த அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உடனே கூடுதல் அமர்வு நீதிபதி என்ன சொல்றாரு, எனக்கு அந்த அதிகாரம் இருக்குன்றார். அப்ப இந்த 7 இதுவும் தெரியுதுங்களா? அப்ப ஹைகோர்ட்டுக்கு மேலாய்வு முடிவுக்கு அனுப்புறாங்க. அது என்ன பண்ணுது, கேஸை டிஸ்போசல் பண்ணுது. அதுக்கப்புறம் கேஸுடைய ரெக்கார்டை கேட்குது. அதுக்கப்புறம் என்னது, அதை ஏன் பரிசீலனை பண்ணலன்னு கேட்கறாங்க. அதுக்கப்புறம் செஷன்ஸ் கோர்ட்டு எனக்கு இந்த அதிகாரம் எனக்கும் உண்டுன்றாரு. அதே மாதிரி கூடுதல் அமர்வு நீதி எனக்கு இந்த அதிகாரம் உண்டுன்றாரு. இதான் இது மாதிரி ஒரு கோர்வையா வச்சுக்கினீங்கன்னா நீங்க படிக்குள்ள என்ன பண்ணலாம், உங்களுக்கு மெயினா தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னா, இயல் 32னா மேலாய்வும் சீராய்வும் பிரிவு 436ல இருந்து 445 வரைக்கும் இருக்கு. அதை நல்லா கிளியரா தெரியணும். அதை தெரிஞ்சாலே இப்ப இந்த கதையை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது 442 பாருங்க, உயர் நீதிமன்றத்தின் சீராய்வு அதிகாரங்கள். 442 என்ன சொல்லுது? உயர் நீதிமன்றத்தின் சீராய்வு அதிகாரங்கள். புரியுதுங்களா? உயர் நீதிமன்றத்தின் சீராய்வு அதிகாரங்கள் 442. 443 பாருங்க, சீராய்வு வழக்குகளை திரும்ப பெற்றுக் கொள்வதற்கோ மாற்றுவதற்கோ உயர் நீதிமன்றத்திற்குள்ள அதிகாரம். சீராய்வு வழக்குகளை திரும்ப பெற்றுக் கொள்வதற்கோ மாற்றுவதற்கோ உயர் நீதிமன்றத்திற்குள்ள அதிகாரம் என்ன சொல்லுது? 443. 444 பாருங்க, தரப்பினர்களின் வாதங்களை கேட்பது நீதிமன்றத்தின் விருப்பத்தை பொறுத்தது என்பது. தரப்பினர்களின் வாதங்களை கேட்பது கோர்ட்டு முடிவு பண்ணாதான் அவங்களுடைய தரப்பினர் வாதங்களை கேட்கலாம். அதெல்லாம் கேட்கணும் அவசியமே கிடையாது. அப்ப நீதிமன்றத்தின் விருப்பத்தை பொறுத்தது என்பது. அதே 445 பாருங்க, உயர் நீதிமன்றத்தின் கட்டளை கீழ் நீதிமன்றத்திற்கு உறுதி சான்றிதழ் அளித்து அனுப்பப்படுதல். உயர் நீதிமன்றத்தின் கட்டளை கீழ் நீதிமன்றத்திற்கு உறுதி சான்றிதழ் அளித்து அனுப்பப்படுதல். புரியுதுங்களா? இப்ப அப்படியே ஒரு கதையை சொல்றேன் பாருங்க. இந்த கதையை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஹைகோர்ட்டுக்கு மேலாய்வு முடிவுக்கு அனுப்புறாங்க. அது என்ன பண்ணுது? வழக்கை டிஸ்போசல் பண்ணுது. அதுக்கப்புறம் என்ன பண்றது? அதோடைய ரெக்கார்டு, கேஸுடைய ரெக்கார்டெல்லாம் எனக்கு அனுப்புங்கன்னு கேட்கறாங்க. அதுக்கப்புறம் பரிசீலனை செய்ய ஏன் அதை நீங்க பரிசீலனை பண்ணலைன்னு ஆர்டர்ஸ் போடுறாங்க. அதுக்கப்புறம் அமர்வு நீதிபதி என்ன சொல்றாருன்னா, எனக்கு அந்த அதிகாரம் இருக்குன்றாரு. கூடுதல் அமர்வு நீதிபதின்றாரு, எனக்கு அந்த அதிகாரம் இருக்குன்றாரு. உடனே உயர் நீதிமன்றம் என்ன பண்ணுதுன்னா சீராய்வு அதிகாரங்கள் அது சொல்லுது. அவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்களா, எனக்கு அந்த சீராய்வு அதிகாரத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லுது. அதுக்கடுத்து என்ன பண்ணுதுன்னா சீராய்வு வழக்குகளை திரும்ப பெற்றுக்கொள்வதற்கும் மற்ற உயர் அப்ப என்னது அந்த சீராய்வு வழக்கு என்ன பண்றாங்க, என்னால திரும்ப பெற்றுக்கொள்ளவும் முடியும், நான் மாற்றவும் முடியும் அப்படின்னு உயர் நீதிமன்றம் சொல்லுது. அப்ப தரப்பினரின் வாதங்களை என்னால மாற்றவும் முடியும், திரும்ப பெற்றுக்கொள்ளவும் முடியும்னு ஹைகோர்ட் சொல்லுதா. உடனே என்ன சொல்லணும்னா, நான் ரெண்டு உங்களுடைய வாதங்களை கேட்க நான் தான் விரும்பணும் அப்படின்னு சொல்லுது. தரப்பினருடைய வாதங்களை கேட்க நான் விருப்பப்பட்டாதான் கேட்பேன் அப்படின்னு சொல்லுது. உடனே ஹைகோர்ட் என்ன பண்ணுது, அந்த தரப்பினருடைய வாதங்களை கேட்டு கீழ் நீதிமன்றங்களுக்கு சர்டிஃபிகேட் அனுப்புது. இது மாதிரி ஒரு கதையை ஞாபகம் வச்சிங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் பார்ட் பார்ப்போம். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமக்கு தேவை எக்ஸாம்ல பாஸ் பண்ணணும், அதுக்கான வழியை தான் நாங்கள் இப்போ சொல்லின்னு இருக்கிறோம். All the best.